ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம், முந்திரி, பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளை சாப்பிட்டாச்சுனாலே போதும், ஆண்களுக்கு நல்ல ஆண்மை சக்தி பெருகுங்க. பாதாம் ஒரு மூணு பாதாம் எடுத்துக்கோங்க, மூணு முந்திரி, அதே மாதிரி மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்கங்க. பூண்டை வந்து மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கோங்க. நெய்யில் இந்த மூணு பொருளையும் பாதாம், முந்திரி, பூண்டு மூ மூணு மூணு எடுத்துக்கோங்க. பாதாம் மூணு, முந்திரி மூணு, பூண்டு பல் மூணு மூணு எடுத்து ஒரு ஸ்பூன் நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு இதை நைட்டில் ஆண்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. உடம்பு இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வந்து சுறுசுறுப்பாக எப்போதுமே வந்து சோர்வே இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த மூணு பொருளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லதுங்க. உடம்பு எப்போதுமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராமல் நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை முற்றிலுமாக போக்கக்கூடிய தன்மை இந்த மூணு பொருளுக்குமே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதயத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது உதவுது. இதயத்தில் போகிற அந்த நரம்புல படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயம் வந்து நல்லா செயல்படுறதுக்கு உதவக்கூடியதான் இந்த மூணு பொருளுமே. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து பல மடங்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்கக்கூடியது. பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகள் வந்து நீங்கி அந்த கருப்பை வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறுங்க. இந்த மூணு பொருளையும் ஒரு ஸ்பூன் நெய்யில் வந்து நீங்கள் வதக்கணும். நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டு அப்புறமா வந்து இதை மூணையும் வந்து சாப்பிடணுங்க. மூணு பொருளுமே வந்து நல்ல பொருள் தான், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாதது, நல்ல ஆரோக்கியமானதுங்க. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வேற எந்த ஒரு இது ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதையும் தாண்டி வந்து மற்ற எல்லா உடலுமே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக எப்போதுமே வந்து ஒரு தெம்போடு இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே நல்லது. இந்த நெய் ஒரு ஸ்பூன் நெய்யில் வதக்கி சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.